சோலை சிங்காரமே, சோலை சிங்காரமே, சொல்லவகி கம்பீரமே,
கல்யாணமே, முருகருக்கும் வள்ளிக்கும் கல்யாணமே.
வெற்றிவேல் முருகனுக்கு வள்ளிக்கும் முருகருக்கும் தெய்வானைக்கும் கல்யாண வைபோகங்கள் நடந்தது.
அரோகரா.
அழகிய கிரியோ அற்புத சுனையி அந்த அலங்கார ஆலய மடமோ வளமான வையாபுரி கூடஞ்சோலை அந்த வயநாமா சண்முக நதியே. நிழலாரும் சோலை தென்றாரும் வீசா முருகா நேர்த்தியாய் தடங்காலும் சூழா பழவாளன் இளங்கும் ஸ்தலத்திலே வசிக்கும் பரமானே பழனி ஆண்டவனே. காற்றினை பிடித்து கலசத்தில் அடைத்து காலாமும் எழுந்திடும் கவலை முத்தாடை தந்து வடிவேனையாண்டு அந்த முருகேசர் என்ற அரசே. வித்தாரமாக மயில் மீதில் ஏறி விளையாட வேண்டும் என் அருளே. பொன்னொரு கோடி தந்தாலே உனை நான் முருகா புண்ணியா மறந்திட மாட்டேன். எங்கள் மேல் கோபம் இருந்தாலும் இகழ்ந்து எங்களை காத்திடும் குமரா. நீ புசித்திட ஒன்னா நவகாணி வர்க்கம் முருகா புகழ் பெற்ற சீனிகள் கண்டோ. நசுக்கிய நெய்தேன் பார்த்துமே பிசைந்தே நற்பாகம் பஞ்சமிர்தம் செய்து பசியாமல் எடுத்து உனக்காபிஷேகம் முருகா வந்தோர்கள் அனுதீனம் செய்யா. பசியாறு ஆறி முத்தியும் கொடுத்து பரமானே ரெண்டவாழிகளே. உம்பாடை வீடு ஆரை கண்டு உறுதியாயோடியே வந்தே. அரகரா, அரகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, திருவாவினன்குடி முருகனுக்கு, இடும்பநாதனுக்கு, திருமூர்த்தி மலை வேலனுக்கு, வெள்ளிமலை முருகனுக்கு, பொன்மலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, ஐத்தமலை முருகனுக்கு, வேல் வேலனுக்கு, பழமுதிர்சோலை முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, இமயமலை முருகனுக்கு, தங்கமலை முருகனுக்கு, கழுகுமலை முருகனுக்கு, வேலுமயில் முருகனுக்கு, வெற்றி வேலவனுக்கரகரா.
அரோகரா.